Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் முதல் 110 ரூபாய் வரை அதிகரித்து 11,000 per gram தாண்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று அக்டோபர் 6 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை காலையில் 110 ரூபாய் அதிகரித்து 11,060 என ஒரு புதிய உச்சத்தை எட்டியது. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே இன்னும் ஒரு 65 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி 11,125 per gram என மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஸோ இதன் காரணமாக இன்னைக்கு ஒரே நாள் 88,000 நெருங்கி இமீடியட்டாக 89,000க்கு ஜம்ப் ஆகி ஆல் டுகெதராக ஒரு சவரன் 89,000 ரூபாய் இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இதன் மத்தியில் நாளை அக்டோபர் 7 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். அதோடு கூட நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வாரத்தில் முதல் நாள், முதல் நாள்லேயே தங்கம் ரொம்ப அதிகமாகவே அதிகரிச்சிருக்கு. அண்ட் கோல்டுக்கு டஃப் காம்படிஷனாக சில்வரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகி 2 ரூபாய் அதிகரித்து 167 per கிராமின் வந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம கோல்டில் 11,000 வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். பட் ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அவ்வளோத்துக்கு வேகத்தில் கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து டே பை டே ஒரு புது ஆல் டைமை கொடுத்துட்டே இருக்குது. அண்ட் நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தரவங்க வந்து கோல்டு ETF பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவருக்காகவும் அண்ட் எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நான் சொல்கிறேன். ஸோ கோல்டு ETF அப்படின்றது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஃபிசிக்கல் கோல்டு எப்படி நம்ம கடையில் கொடுத்து வாங்குறோமோ அதே மாதிரி நம்ம ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸில் வாங்குறது பேர் தான் வந்து கோல்டு ETF. இதில் என்ன பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஃபிசிக்கலாக வாங்கும்போது நம்ம வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ்லாம் கொடுத்து வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஆன்லைனில் அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஆனால் வந்து ஆன்லைனில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா brokerage fees and expense ratio அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மினிமல் அமௌண்ட் அவங்க போடுவாங்க. ஸோ அந்த கணக்கு வழக்குகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் என்டர் ஆக்குங்க. அதோடு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் நம்ம ஃபிசிக்கலாக என்ன ரேட்டு கொடுத்து வாங்குறோமோ குளோபலாக வந்து அதே ரேட்டு தான் வந்து உங்களுக்கு ETFலேயும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த brokerage fees and expense ரேஷியோலாம் எவ்வளோ நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இங்கே ஃபிசிக்கலாக வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ஆன்லைனில் வந்து நம்ம வாங்கி வச்சுப்போம். அவ்வளோதான் வந்து வித்தியாசம், பெரிய வித்தியாசம் கிடையாது. ஃபிசிக்கலாக நம்ம வந்து மேக்கிங் சார்ஜஸ், வேஸ்டேஜ்லாம் நம்ம கொடுத்து நிறையா எக்ஸ்ட்ரா நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக ஒரு மினிமல் அமௌண்ட் கொடுத்து நம்ம வந்து ETFல நம்ம வந்து கோல்டு வாங்கி வச்சுக்கலாம். இதுதான் வந்து ஒரு மேலோட்டமாக நான் கொடுத்துருக்கேன். இதை விட இன்னும் டீப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. தாராளமாக நான் டைம் இருக்கும்போது அதற்கான ஒரு செப்பரேட் வீடியோ நான் ரெடி பண்ணி போடுறேன். அண்ட் my dear friends, நான் டெய்லி கொடுக்குற வீடியோஸ், ப்ரெடிக்ஷன் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய பிஸி ஸ்கெடியூல் நான் பெருமைக்காக சொல்ல ரொம்பவுமே வந்து நான் ஒரு பிஸி ஸ்கெடியூலில் தான் நான் இருக்கேன். இருந்தாலும் வந்து என்னால் ஒரு 4 பேர் பயன்பட்டால் நல்லா இருக்குன்ற ஒரு காரணத்தினால தான் வந்து என்னுடைய வெரி வெரி பிஸி ஸ்கெடியூலில் நான் வீடியோஸ் போடுறேன். ஒரு சில நேரங்களில் லாங் வீடியோ போட முடியாட்டியும் என்னுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் ஷார்ட்ஸ் வீடியோ எப்படியாவது இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நான் பாஸ் பண்ணிடுறேன். ஸோ நம்மளுடைய சேனல் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி இருக்காங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஆல்மோஸ்ட் வந்து 2000 ஃபாலோவர்ஸ் வந்து ரீச் ஆக போகிறாங்க. ஸோ ஆல் டுகெதராக 7000 families and 7000 individual people or families வந்து இதில் வந்து பெனிஃபிட் ஆகிறாங்க. என்னால் உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் லாபமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 7000 பீப்புள் வந்து அதில் பெனிஃபிட் ஆகிறாங்கன்றதை நினைக்கும் போது அவங்களுடைய ஃபியூச்சர் ஏதாவது ஒரு வகையில் வந்து நான் ஒரு ஹெல்ப்பாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் டெய்லி நீங்கள் ப்ரெடிக்ஷன் வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் எல்லாருடைய மண்டைக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்க ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, அந்த கோல்டுக்கு என்ன தான் பிரச்சனை, இது என்ன ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் வந்து ஒரு டே பை டே ஒரு புது புது உச்சத்தை நோக்கி உச்சம் கடந்து கொண்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் வந்து ஏற்படுகிற வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனாக இருக்கட்டும், டேரிஃபோட அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், H1B அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், அண்ட் வந்து லே ஆஃப்ஸாக இருக்கட்டும், நிறைய வந்து மார்க்கெட்டில் வந்து டே பை டே ஒரு புது புது வேட்டு ஒரு புது புது பாம்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து மார்க்கெட்டை வந்து கிராஷ் பண்ணும். அதன் காரணமாக தான் கோல்டு வந்து இன்னுமே வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. அதுதான் வந்து கோல்டு வந்து இப்போ அதிகமாக போயிட்டு இருப்பதற்கான ஒரு மேஜரான ஒரு reason. And coming to the subject, ஆக்சுவலாக இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு 11,125 தான். பட் ஆனால் மேஜர் ஆஃப் the ஷாப்ஸில் வந்து செகண்ட் டைம் இன்க்ரீஸ் ஆன ரேட்டை வந்து அவங்க ஃபுல் ஃப்ளெஜ் பண்ணாமல் ஒரு மினிமல் அமௌண்ட்டாக 11,070 அப்படின்ற மாதிரி, 11,080 அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆனால் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் ஆகாத கடைகள் எல்லாமே நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்றைக்கி செகண்ட் டைம் இன்க்ரீஸ் ஆன ரேட்லேருந்து நாளைக்கு மீண்டும் ஒரு 10 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் காரணமாக நாளை அக்டோபர் 7 தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 11,130 to 11,150 போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் இதை பற்றி நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி நீங்கள் மார்னிங் சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அதோடு கூட நம்மளுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். Until then, it is bye from Nelson Talks. Thank you.